தேவதேவோத்தமே தேவதாதார கோவிகலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக பிரீத்தியமான வேதகானப்தியே வேதகானமாவதாரய. ஓம் அக்னிமீலே புரோ
मृत्योर्मृत्योर्बन्धनान् दिवेव बन्धनान् मृत्योः बन्धनान् मृत्योर्मृत्योर्बन्धनान् बन्धनान् मृत्योर्मुक्षीर मुक्षीर मृत्योर्बन्धनान् बन्धन मृत्योर्मुक्षीर मृत्योर्मुक्षीर मुक्षीर मृत्योर्मृत्योर्मुक्षीर मामा मुक्षीर मृत्योर्मृत्योर्मुक्षीर मा मुक्षीर मामा मुक्षीर मुक्षीर मामृदादमृधान् मा मुक्षीर मुक्षीर मामृदादे मामृदादमृधान् मामामृदादे अमृतादित्यमृदादे त्रयम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् आयाहि वीतये गृणानो हव्यदादये निहोदा सत्सेवों इषेद्भोर्ये त्वा वाजवस्तु देवो वः सविता प्रार्पयतु श्रेष्ठतमान् आनन्दो ब्रह्मे दिव्यजानादि आनन्दाद्येव खल्विमानि भूतानि जायन्ते आनन्देन जातानि जीवन्ति आनन्दं प्रयन्त्यभिसंविशन्ति सैषा भार्गवी वारुणी विद्या परमे व्योमन् प्रतिष्ठिता यदेवं वेद प्रतिष्ठति अन्नवानन्नातो भवति महान् भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन महान् कीर्त्या। हरिः ओम्। अतादौ दर्शपूर्णमा।
अग्निहोत्रं कृत्वा अन्यमाहग्निहोत्रं पुरस्कृतं इदमेवाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तं सनातनम्।
எல்லாரையும் உள்ளே வந்து அமர்ந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது லிங்காஷ்டகத்தை எல்லாரும் சேர்ந்து படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ॐ ब्रह्ममुरारिसुरार्चितलिङ्गं निर्मलभासितशोभितलिङ्गं जन्मयदुःखविनाशनलिङ्गं Pranamami Sada Shivalingam. Devamuni Pravararchidalingam Kamadahana Shivalingam Sarvasugandha Suddhi Vivartana Karanalingam Siddha Surasura Vandidalingam Tat Pranamami Sada Shivalingam. Kanagamahamani Bhushidalingam Panipariveshtita Sobhidalingam Dakshasuyajna Vinasanalingam Tat Pranamami Sada Shivalingam. Kungumachandanalepidalingam Pankajahara Susobhidalingam Chanjida Papa Vinasanalingam Tat Pranamami Sada Shivalingam. Devaganarchita Sevidalingam Bhavaya Bhakti Praveshakalingam Dinakara Koti Prabhakaralingam Tat Pranamami Sada Shivalingam. Ashtadhalo Pariveshtidalingam Sarvasamudbhava Karanalingam Ashtadaridra Vinasanalingam Tat Pranamami Sada Shivalingam. Suraguru Suravara Bhujidalingam Suravana Pushpa Sadarchidalingam Paratparam Paramatmakalingam Mami Sada Shivalingam. Lingashtakamidam punyam yad bhadet shivasannido sivalokamavarnoti shivena sagamo.
தீர்த்தமவதாரய.
தெய்வம் சமானமாகுமா? தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா? தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா? தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானம் ஆகுமா? கிருபா கிருபாநிதி இவனை போல கிருபாநிதி இவனை போல கிருபாநிதி இவனை போல கிடைக்குமோ இந்த லோக மீது? கிருபாநிதி இவனை போல கிடைக்குமோ இந்த லோக மீது? சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா? இல்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானம் ஆகுமா? ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்று சொன்னால் போதுமே, சொன்னால் போதுமே. பரகதிக்கு வேறு புண்ணியம் பண்ண வேண்டுமா? ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்று சொன்னால் போதுமே. பரகதிக்கு வேறு புண்ணியம் பண்ண வேண்டுமா? அரிய புலையர் மூவர்கள் பதமடைந்த நரே புராணமறிந்து சொல்ல கேட்டோம் கோபால கிருஷ்ணன் பாடும். புராணம் அறிந்து சொல்ல கேட்டோம் கோபால கிருஷ்ணன் பாடும். தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா? தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானம் ஆகுமா? ஆ.
ராகம் ஆபோ.
ராகம் காம்போஜி.
பங்கன் வேடமுண்ட கண்கள் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என்னுளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆதரு நல்ல நல்ல ஆதரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மண்ணுலகத்தினில் பிறவி மாதர எண்ணிய பொருளெல்லாம் மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீமகீஷா கோ பிராமணேப்யः சுபம் பவது நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வர்ஷது பர்ஜன்யः பிருதிவி சஸ்யசாலினி தேசோயம் சோபரகிதः பிராமணாः சந்து நிர்பயாः.
ஹரஹர நம பார்வதி பதயே மகாதேவா. இன்றைய தினம் இங்கே சிறப்பான கைங்கரியமாக ஏகாதச ருத்ர பாராயணத்தோடு ஹோமமும் அபிஷேகங்களும் விசேஷ பூஜைகளும் நடைபெற்று நிறைவேறி இருக்கின்ற இந்த வேளையிலே எல்லா சிவாச்சாரியர்களுக்கும் தலைமையாக விளங்கக்கூடிய மிகவும் சிரேஷ்டராக போற்றப்படக்கூடிய மதிப்புக்குரிய எங்களுடைய பிரம்மஸ்ரீ முத்துக்குமார் சர்மா ஐயா அவர்களை இப்பொழுது குருவாக அனைவரும் இப்பொழுது போற்றி அவர்களுக்கான உபச்சாரம் இப்போது நடைபெற இருக்கிறது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாந்தரதலாகய சக்ஷுரின்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
तं सर्वादिकरं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपाणिनलिनं चित्ते शिवं कुर्महे। दृश्यमाननगरी तुल्यं निजान्तर्गतम्।
செய்ய வேண்டும் என்று கடந்த மூன்று மாதங்களாக ரவியன் அவர்கள் எங்களுக்கு ஒரே அழைத்தார். ஒருவரையும் விடவில்லை. எல்லாருக்கும் தொலைபேசி மூலமாக அழைப்புகளை விடுத்து அவர்கள் அனைவரும் இங்கே வந்திருப்பது இந்த ஆலயத்திலே மந்திர சக்தியும் திருவருள் சக்தியும் அதிகரிப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக ஆலய சிவாச்சாரிய சார்பாகவும் நிர்வாகத்தினர் சார்பாகவும் முதற்கண் திரு திருமதி ரவியா குரு அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் சொல்லிக் கொள்கின்றோம். இந்த தினம் இங்கே வந்திருந்த அனைத்து சிவாச்சாரியார்களும் சிறப்பாக ம அயல் நாடுகளிலிருந்தும் வந்திருக்கின்றார்கள். ஜெர்மனி போன்ற நாடுகளிலேயும் அதே போல கனடாவிலிருந்தும் இங்கே வருகின்ற உங்களுக்கு தெரியும். அநேகமாக வில்லிசை கலைஞராக விளங்கக்கூடிய திரு சோமாஸ்கந்த சிவஸ்ரீ சோமாஸ்கந்த குருக்கள் ஐயா அவர்கள், அதே போல பல நாடுகளிலிருந்தும் பல இடங்களிலிருந்தும் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவரையும் இங்கே இடங்களையும் பெயர்களையும் சுட்டிக்காட்ட போனால் நேரமாகும் என்பதனாலே அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் அவர்கள் இப்பொழுது ஒரு நன்றி உரையை இங்கே எழுதி இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் சார்பாக இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் இந்த நன்றி உரை இங்கே உங்களுடைய நன்றி என்பதை விட இறைவனுடைய திருவருள் சக்தியை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை செய்தவர்களான நினைப்பு என்பது மாத்திரம்தான் இங்கே குறிப்பிடப்பட வேண்டும் என்பதை குறித்து, முதலாவதாக எல்லாம் வல்ல இறைவனுக்கு இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதற்கு தூண்டிய சுபமாக நிகழ வைத்த இறைவனுக்கு நன்றி. என்னென்ன இந்த ஓட் ஆஃப் thanks என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இறைவனுக்கே நன்றி என்று கேட்டால் நாங்கள் பொதுவாகவே எல்லா பூஜைகளும் முடிஞ்சாலும் இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு வகையில் இந்த கூட நாங்கள் யதாஸ்தானம் அதிஷ்டாபயாமி என்று போயிட்டு பேருந்தோக்கா கூப்பிட்டேக்க வான்னு சொல்றதே நன்றி தான். நாங்கள் சும்மா விடுறதில்லை. எல்லா பூஜை முடிஞ்சா சாதாரண பூஜைகள் முடிந்தவுடன் நம்பெருமானை நீங்கள் போயிட்டு வாங்கோ, திருப்பி நாங்கள் கூப்பிட்டேக்க வாங்கோன்னு நாங்கள் சொல்லுகின்ற ஒரு மரபு இருக்கிறது. அதே மாதிரி இப்போ நீங்கள் போயிட்டு வாங்கோ, நாங்கள் கூப்பிட்டேக்க வாங்கோ என்ற மாதிரியான ஒரு நன்றி தான் இங்கே கூறப்படுகின்றது. அடுத்த நமது வேண்டுகோளுக்கு இணங்கி அபிஷேகம் செய்வதற்கும் ஜெபம் செய்வதற்கும் இடம் தந்த கற்பகபதி கற்பக விநாயகர் ஆலய நிர்வாகத்தினருக்கும் ஆலய சிவாச்சாரியருக்கும் எனது உளங்கனிந்த நன்றிகள் பல. இந்த விசேஷ ஜப ஹோமத்தில் கலந்து பங்களித்த அனைவருக்கும், குறிப்பாக நமது வேண்டுகோளை ஏற்று குறுகிய காலத்தில் தங்களை தயார்படுத்தி இந்த பாராயணத்தை சிறப்புற ஜபித்த அனைத்து அந்தன பெருமக்களுக்கும், முக்கியமாக லண்டன் நாடுக்கும் ஏனைய நாடுகளிலிருந்தும் இங்கே வந்து சிறப்பித்தவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுக்கு பிராக்கெட்டுக்கு ஏதோ போட்டிருக்கிறேன். வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு பயணச்சீட்டோ தட்சணையோ கிடைக்கவில்லை என்ற அந்த கவலை வேண்டாம். அது ஏதோ ஒரு வகையில் அனுப்பி வைக்கப்படும். மேலும் இந்நிகழ்வில் நேரில் வந்து கலந்து கொள்ள முடியாதவர்களும் தங்கள் வீடுகளிலோ வேலையிடங்களிலோ இருந்து பிரார்த்தனைகளுக்கும் நமது உளவார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்வை பற்றி நாம் கூறிய போது அதற்கான ஊக்கங்களையும் ஆசீர்வாதங்களையும் அளித்ததோடு மட்டுமல்லாமல் எந்தவித மறுப்புமின்றி உடனிருந்து உடனிருந்து ஒத்துழைப்பும் வழங்கிய அனைவருக்கு அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றிகள் பல. இன்றைய தினம் சிறப்பாக இந்த ஹோமத்திற்கு தேவையான உபகரணங்களை அளித்ததுடன் ஹோமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ருத்ராட்ச மாலையை அனைத்து சிவாச்சாரியருக்கும் வழங்கிய எமது மேல்புறம் பத்ரகாளி ஆலய ஸ்தாபகரும் குருக்களுமாகிய ஸ்ரீ லிங்கபாத குருக்கள் அவர்களுக்கும் எமது நன்றிகள். ருத்ரம் தொடர்பான பலவித தகவல்களை சேகரித்து மின்னஞ்சலில் அனுப்பி உதவிய கல்யாண சுந்தர சிவாச்சாரியாருக்கும் ருத்ர புத்தகத்தை கணினியில் தரவிறக்கம் செய்து மின்னஞ்சலில் அனுப்புவதற்கும் குருந்தகங்களை பதிவதற்கும் உதவி செய்த ராஜாராம் சர்மா முரளிதர சர்மா அவர்களுக்கும் ருத்ரத்தை குறுந்தகடு வடிவுக்கு மாற்றி தைந்த பத்மநாப ஐயர் அவர்களுக்கும் பெரிய நன்றிகள். காலை உணவை தயார் செய்து தந்த ஈஸ்காம் கிரிதர சர்மாவுக்கும் உடனிருந்து வர ஏற்பாடு செய்து தந்த ஜெர்மன் கிரிதர சர்மா அவர்களுக்கும் நன்றி. இந்நிகழ்வை நடாத்துவதற்கு எனக்கு போதிய ஒத்துழைப்பும் தேவையான பொருட்களை சேகரித்தும் மதிய உணவை தயார் செய்து தந்த எனது அவர் தான் சொல்றார் எனது மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஆலயத்திற்கு காலையிலேயே வந்திருந்து அனைவரையும் வரவேற்று உபசரித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள். அந்தந்த நேரங்களில் தோன்றும் உடனடி தேவைகளை கேட்ட நேரத்தில் செய்த பெரிய ஒரு கைங்கரியத்தை இவளை சிவாச்சாரர்களையும் அழைத்து எங்களுடைய ஆலயத்திலே எங்களுக்காக உங்களுக்காக அனைவருக்காக உலகத்திற்காக செய்த இந்த என்ன ருத்ரம் என்பது இறைவனால் அருளப்பட்டதிலே எல்லா விதமான சிறப்புகளும் இருக்கின்றன. அதை சொல்லுகின்ற பொழுதே அந்த வேதத்தின் மூச்சு இறைவனுடைய சத்தியங்கள் பதினோரு விதமான தானியங்கள்னாலே ஹோமங்கள் செய்து எங்களுடைய ஆலயத்திலே அதிகரித்த இந்த சக்திக்காக அருள் சக்திக்காக எல்லா சிவாச்சாரிய ஆலயத்தின் எல்லா சிவாச்சாரிய சார்பாகவும் ஆலய நிர்வாக சார்பாகவும் இப்பொழுது கௌரவத்தை வழங்குகிறோம். நாங்கள் நமோ நமோ பவதி ஜாயமானோன்னாம் கேது ததாமேத்யக்ரே
விஜடாभ्याजं
ஸ்ரீவச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவேதாஸ்வம ஆனந்தம் லயந்தமிதம் விசன்னேதே சைதாபார்கவே வாருணி வித்யா மகான் பவதி பிரஜயா வதவிப்ரம் மகான் கீர்த்யா. ஓம் தீர்காயுஷ்மான் பவ தீர்க்கசுமங்கலீ பவ.
சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம், கஜானனாய மங்களம்.